ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுடைய Ms. Mani Kanaga. So இன்னைக்கு நம்ம என்ன வீடியோனா, புதுசாக நான் ஒரு மைக் ஒன்று வாங்கியிருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அதனால தான் நானும் ரெண்டு மூணு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ அதே மாதிரி இன்னும் தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணலான்னு யோசிச்சிருக்கேன். ஸோ அதுக்காக தான் நான் வந்து ரொம்ப நாள் ஆசை எனக்கு மைக் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் ஒரு மைக் வச்சிருந்தேன், எனக்கு ஒரு சிஸ்டர் கொடுத்துருந்தாங்க, என்னோட சிஸ்டர். ஸோ அது வந்து ரிப்பேர் ஆயிட்டு. ஸோ அதனால நான் இன்னைக்கு வந்து ஒரு மைக் வாங்கியிருக்கேன். பாத்தீங்களா, நான் மாட்டியிருக்கிறேன். ஸோ இந்த மைக் தான். ஸோ எனக்கு தொடர்ந்து நீங்க சப்போர்ட் பண்ணதுக்கு உங்களை ரொம்ப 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 சந்தோஷம். ஸோ தொடர்ந்து நீங்க என்னோட சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நானும் உங்களுக்கு வீடியோ வந்து ஒவ்வொரு வீடியோஸும் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. அப்படி நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகே, டாடா, பாய்.
ஒருத்தவங்க கிட்ட நீங்க தேடி தேடி போய் உங்க அன்பை காட்டுறீங்க. ஸோ அவங்க வந்து அதை வந்து புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. ஸோ என்னைக்காவது ஒரு நாள் நீங்க அவங்கள விட்டு கொஞ்சம் விலகி பாருங்க. ஸோ அப்போ உங்களோட அன்பு வந்து உண்மையான அன்பு வந்து அவங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி உங்களுக்கு ஒரு உண்மையான அன்பு இருக்குதா? ஸோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஒருத்தவங்களுக்கு நீங்க ஈஸியா கிடைச்சிட்டீங்கன்னு நினச்சிக்கோங்க. ஸோ அதோட வேல்யூ வந்து அவங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால அப்படி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு ஆயிருக்கா? உங்க லைஃப்ல நீங்க ஒருத்தவங்களுக்கு ஈஸியா கிடைச்சி அவங்க அதை வந்து வேல்யூ பண்ணாம அவங்கள வந்து ரொம்ப இன்சல்ட் பண்ணியிருக்காங்களா? ஸோ அப்படி உங்க லைஃப்ல யாரும் இருந்தாங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் சொல்றது சரியா?
இந்த உலகத்துல யாரை நீங்க அளவுக்கு அதிகமா நம்புறீங்களோ, அவங்க மேல பாசம் வைக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு அவங்கதான் உங்களுக்கு வலியும் வேதனையும் தருவாங்க. எந்த அளவுக்கு நம்ம அவங்க கிட்ட க்ளோஸ் ஆகுறோமோ அந்த அளவுக்கு நம்ம விலகி இருக்கிறதுக்கும் கத்துக்கணும். ஏன்னா இந்த உலகம் வந்து போலி அன்பு. சரிதானே நான் சொல்றது? மறக்காம கமெண்ட்ல டாப் பண்ணுங்க.
ஏங்க, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வாழணும்னா என்ன பண்ணணும்?
எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வாழணும்னா அடுத்த ஜென்மத்தில் நம்ம பணமாக தான் பிறக்கணும்.
நீங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விட்டு விலகி போறாங்கன்னா தயவு செய்து அவங்கள விட்டுருங்க. ஏன்னா நீங்க அவங்கள இறுக்கி பிடிக்கும் போது அது வந்து நம்மளுக்கு தான் அதிக வலியையும் வேதனையும் கொடுக்கு. நான் சொல்றது சரிதானே? அப்படி உங்க லைஃப்ல யாரும் இருந்தாங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல உங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷமான ஒரு புலவனை யாரு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. அது யாருங்கிறது நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.